என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலயத்தில் மட்டுமல்ல, வார நாட்களிலும் தம்முடைய ஜனங்கள் தன்னோடு தொடர்பு கொண்டு ஐக்கியமாக இருக்க வேண்டுமென்றே தேவன் விரும்புகிறார் என்பதை தான் பரமண்டல ஜெபம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அன்பின் பரலோக தகப்பனே, துதிகள் மத்தியில் வாசம் செய்பவரே, உம்மை வணங்குகிறோம். ஆண்டவரே, உமது அன்பிற்கும் இரக்கத்திற்கும் நாங்கள் பணிவுடனும் நன்றியுடனும் உமக்கு முன்பாக வருகிறோம். கர்த்தாவே, உமது வழிகளை நாங்கள் புரிந்து கொள்ளாத போதும் உமது நன்மையினாலும் தயவினாலும் எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நீர் விரும்புவது போல நாங்களும் விரும்பி எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் உமக்கு இனிமையான நறுமணமாக இருக்கட்டும். மேலும் நாங்கள் சொல்லும் மற்றும் செய்யும் எல்லாவற்றிலும் உமது ஆவி எங்களை வழிநடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.